முருகரே அரங்கர், அரங்கரே முருகர். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி எட்டு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வியாழக்கிழமை அன்று காலை எட்டு மணி அளவில் திருநெல்வேலி மாநகராட்சி அனுமதியுடன் இட்லி சாம்பார் திருநெல்வேலி மாநகராட்சி திருமண மண்டபம் உழவர் சந்தை அருகில் மகாராஜா நகர் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் மேற்பார்வையின் கீழ் இயங்கும் மாற்றுத்திறனாளிகள், மனநலம் பாதித்தவர்கள், ஆதரவற்றவர்கள், முதியவர்களுக்காக வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்கள் உயர் திரு ரகுபதி ஐயா, பானுமதி அம்மா குடும்பத்தார்கள் மூளைக்கரைப்பட்டி, இவர்கள் மகன் ராம்குமார், ஜானகி தம்பதியர்கள், குழந்தைகள் அக்ஷய், சஹானா, கொலம்பஸ் யுஎஸ்ஏ. மேலும் எங்களுடன் ஸ்ரீ மதுரம் ஹோட்டல். இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் நலமுடனும் வளமுடனும் வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். அன்னதான அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே சரவணன் ஒன்பது மூன்று ஆறு ஏழு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு. நன்றி, வணக்கம்.